Section 9(1)(m) இந்த பிரிவு கீழே இவரை செக்ஷனுக்கு கீழே இவருக்கு வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் செய்யப்பட்டிருக்கு ஃபோக்சோ வழக்கில். அப்படின்னா 12 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து இவர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணாருன்னு அண்டர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸில் ஃபோக்சோ வழக்கில் இவரை வந்து வலைவீசி தேடிட்டு இருக்கிறாங்க. And section 10 aggregate sexual harassment கீழேயும் இவரை வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு செக்ஷனுக்கு கீழே வந்து இவர் பேரில் எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செய்திருக்கிறாங்க. ஒரு ஃபாதராக எத்தனையோ மத போதகர்கள் வந்து தமிழ்நாட்டுக்காக பேர் கொடுத்தவங்க, புகழை தேடி கொடுத்தவங்க, தன்னோட மதத்துக்காக எந்த ஒரு களங்கமும் இல்லாமல் மத போதகர்கள் வந்து ஒரு தருணத்தில் இந்த மாதிரி ஒரு பொய்யான ஜான் ஜெபராஜ், இவர் வந்து அடுத்த நித்யானந்தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். நித்யானந்தா கூட ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர்.